அப்படி அப்படி.
ஆர்வம் தொழிலில் சுத்தமாக இருக்கேன்.
ஆமா.
அதனால் இந்த பையன் தான்.
ஆஹா.
ஆமா சுத்தம்.
தொழில சுத்தமாக இருக்கானா?
எல்லாத்துக்கும் நாலு பேருக்கு கொடுக்குறேன் வணக்கத்தை.
என்னத்தம்மா? வணக்கம்.
முதல்ல உங்க நாலு பேருக்கு கொடுத்தாதான் எனக்கு மனசு நிம்மதியாக இருக்கும்.
ஆமா, கொடுக்கணும்ல.
கொடுக்கலன்னா தூக்கம் வர மாட்டுது.
எப்படி வரும்?
அட்டா நான் நேற்று போன பொட்டிக்காருக்கு கொடுக்காம விட்டவன் அவர் ஒரு ஏக்கத்திலேயே தூங்குறாரு.
ஆமா, அவன் சும்மா தூங்க மூஞ்சி, அதனால வாங்காம வந்திருப்பேன்.
அடா நேற்று வந்தது நீந்தாயா?
ஆ, நேற்று நான் வரலம்மா.
யார் சொன்னது?
நேற்று நான் மதுரைக்கு அங்கிட்டு போயிட்டேன், திருமங்கலம் பக்கம் போயிட்டேன் நாடகத்துக்கு.
எதுக்கு போனேன்?
தே
சரி போயிட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஆரம்பிச்சிடலாமா?
சரி. ஆ போடுமா.
என்ன இன்னும் ஆரம்பிக்கலையா ஆட்டத்தை?
என்னத்தம்மா ஆட்டத்தை போடு.
மாமா
ஆ,
ஏமா ஏமா நான் இருக்கிறது உனக்கு தெரியாதா?
மிருதாக்கர மாமா எப்படி நல்லா இருக்கிறீங்களா? ஆ
நல்லா இருக்கிற வரைக்கும் வந்திருக்காரு.
ஒன்று பண்ணு, நாளைக்கு பத்தரை டு பதினொன்றரைக்கு வீடியோ கால் பண்ணு, நான் இருக்கிறத நீ பார்ப்ப.
என்னது? ஆ நான் வீடியோ கால் பண்ணட்டா?
ஆ,
சரிங்க. ஆட்டோ எடுக்கிற தம்பி நல்லா இருக்கியா? இந்த பிள்ளைகளோட சேர்ந்துடாத, உன்னை கெடுத்து போடுவாங்க. சரியா? டே தாளா.
உக்கா வச்சு அக்கா. ஓ தளம். என்னக்கா நல்லா இருக்கேக்கா.
அப்புறம் தம்பி நல்லா இருக்கீங்களா? அடே அப்பா, உன் சிரிப்பை பார்க்கையில எனக்கு உன் சிரிப்புல தான் முத்து வீர சத்தம் கேக்குதடி.
ஒரே ஒரு விஷயம், இவன் சிரிச்சா மட்டும்தான் ஆள் இங்கே இருக்காங்கிறது தெரியுது.
என்னண்ணே? ஆமா இங்க பாரு, இந்த பௌர்ணமி அமாவாசை இந்த இருட்டுலாம் போகாத.
சரி,
நீ பாட்டுக்கு அங்க போய் நின்றுட்டு இருப்ப, உன்னைய காண நாங்க தேடிக்கிட்டு இருப்போம்.
போனா தெரியும்.
ஆனா நீ ஈன்னு பல்ல காட்டினா மட்டும் தான் பையன் அங்க இருக்கேன் அப்படின்னு பிடிக்க முடியும்.
கூடிய சீக்கிரத்துல கருப்பா இருக்கவங்களுக்கு அதிகமா பொண்ணு கொடுப்பாங்களே.
சே சே கூடிய சீக்கிரத்துல. அப்ப கூடிய சீக்கிரத்துல உனக்கு மயனை கொடுக்கணும் விடு. சரி ஆரம்பிக்கலாமா? வாங்க போலாம்.
எங்கம்மா ஆட்டத்துக்கா?
ஆட்டத்துக்காரன் ஆட்டம் ஆட என்னைய பொசுக்குன்னு அம்மா அம்மாங்கிற?
சரிம்மா, ஆடுமா ஆடுமா ஆடுமா. ஆ சரிக்கா, ஆடுக்கா.
நான் உனக்கு அக்காவா? உனக்கு நான் தங்கச்சி. நீ நீ கழுவாங்கலிங்கிறத மறந்துடாத சரியா?
ஆ சரிம்மா.
அதனால நான் உனக்கு தங்கச்சி.
ஆ சரிம்மா.
ஆரம்பிச்சிடலாமா?
ஆ போடு போடு போடு.
தம்பி ஏறின நாங்க ஏறிதாண்டா மாமா, எழுந்துங்க பல தோப்பு தாண்டா, ஏறி நல்ல புழு காட்டுமா மாமா. ஆனா நான் பாடுற பாட்டுக்கு நீ விசில் அடிச்ச ஆர்வம் காட்டுற பாரு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா தம்பி.
ஆமா, சரி சரி.
பரவாயில்ல, நீ நல்லா வருவ.
தொழில் தொழில் சுத்தமாக இருக்கணும்ல.
ஏறி நல்ல புழு பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறி காட்டுமா.
ஆமா. எரி நல்ல பட்டுமா அம்மா, நல்ல பறிக்கட்டுமா?
ஏறி நாங்க ஏறி தாண்டா மாமா, எழுந்த பல தோப்பு.
அந்த இடத்த போன தொப்பு தண்டா ஏத்தா. ஏம்மா, அவர் ஏற்கனவே ரெண்டு பாட்டு கட்டதால எம்சப்பட்டு தான் மேற்காம திரும்பிட்டாரு Kerala பக்கம்.
Please please once more cooperate.
Once more.
பாண்டி, உனக்கு தெரியலப்பா, உள்ள பாம்பு புத்துக்குள்ள விட்டுக்கிட்டு இருக்குது.
யோ, ரொம்ப நேரமா அந்த பாம்பு எந்த புத்துக்குள்ள போறதுன்னு தெரியாம நின்றுகிட்டு இருந்துச்சு.
அதனால ஓம் பொத்த கொண்டே கொடுத்தியா?
சொல்லி கொடுத்துட்டு வரையா?
அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ,
ஆனா யார் சும்மா இருந்தாலும் நீ செஞ்சுற போலயே. ஒரு வாட்டில பேசாம
நான் அக்கா அப்படியா? எரி நல்ல முள்ளு பட்டு மாமா பழத்த நல்ல
ஹலோ பழத்தான கட்டுமா? ஏ தா ஏ ஏ ஆ ஏ ஆ ஏ ஏ ஆ ஏ ஆ.
பொண்ணு நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்னது தலைமொழி
நான் உன்னை நினைச்சே ஒரு வருஷம் மாமா என்ன காட்சி தலைமுழுகி. ஏ
பிஞ்சிலை மன கூடினமே மாமா பிரியமான கூடலை
பிஞ்சிலே ஊரிடவே மாமா பிரியமான கூடலையே. ஏ ஆவி ஏ ஆ ஏ
ஜன்னல நான் திறந்து வச்சு மாமா ஜமகலாத விரிச்சு வச்சு விரிச்சு வச்சு விரிச்சு வச்சு விரிச்சு விரிச்சு விரிச்சு.
என்னம்மா சொல்ற?
நேத்து எங்க அம்மாட்ட நீ வந்தீல, பொண்ணு கேட்டியா?
அம்மாட்ட நான் வந்தேனா? அம்மா
அப்ப நான் வேகமா எடுத்து விரிச்சனா அந்த
என்னத்த
பாய்
பழைய பாய் ஒன்று இருந்துச்சு வெளியில.
பாயெல்லாம் நான் விரிக்க மாட்டேன்.
ஆ சமுக்காரா சன்னல்ல இருந்துச்சு.
சமுக்காலம். ஆமா இருந்துச்சா?
ஆமா ஆமா,
அப்ப நான் வந்தல.
சன்னல்ல இருந்தா அது மதிக்கு அனுப்ப வச்சது, அதை ஏன் விரிச்சிருவாங்க?
அதுதான் போல் இருக்கு.
ஏய், உன் வாயில என்ன சொல்லிட்டு இருக்க?
ஆ என்னம்மா? ஆ
அவர் என்ன சொல்றாரு, நீ என்ன சொல்ற?
இல்லை, சமுக்காலம் புதுசாக வாங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார் அவரு.
அதை நான் உள்ளுக்க வச்சிருக்கேன்.
உள்ளுக்கா?
ஆமா,
நான் சொன்ன சரியா போச்சா?
கரெக்டு தான். ஆ சரி போடுமா, ஆ போடுமா.
ஜன்னல தான் திறந்து வச்சேன் மாமா, ஜமகலாத விரிச்சு வச்சேன். நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன்.
அடி நல்ல பாபு ரூப கொண்டு நான் வருவே சாமத்துல. ஏ ஏ ஆ ஏத்ரா அப்படி எவ்வளோ?
ஏறி நன்னாங்க ஏறி தானா மாமா இறந்த பான்.
ஏய்
அடேங்க அப்பா, அப்படி இருக்கணுங்க.
என்னம்மா எப்படி?
எனக்காக நாலு போடு போடுறத விட மிருதங்கார மாமாவோட சேர்ந்து நான் ஒரு போடு போட்டாலே போதும்.
ஆ சரிம்மா.
அதுக்கு நீ சரிங்கிற எப்படி?
இல்ல உன் விருப்பம் தானே எங்க விருப்பம்.
நீ ஏன் அப்படி கப்பையா பொழந்துட்டு உட்காந்துருக்க? என்னமோ இங்க இங்கிட்ட ஒண்ணு இங்கிட்ட ஒண்ணு இப்படி நீட்டிட்டு உட்காருங்க.
நல்லது, காத்து வர மாட்டேங்குதுமா.
காத்து மிருதாக்காரர் எப்படி உட்காந்துருக்காரு?
ம் அவர் ஒன்றை ரெண்டு ஒன்றை படுக்க போட்டு.
என்னைய படுக்க போச்சா நல்லா இருக்குமா?
இல்லைம்மா, ஒன்றை படுக்க போட்டு ரெண்டு நிமிஷம் இருக்கு.
ஒரு கட்டையை படுக்க போட்டு ரெண்டு கட்டையை நட்டா நிமித்தி வச்சு அடிக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
நான் சுப்பிரமணியமே சொல்லாத படுக்க வச்சா நல்லா இல்லைண்ணே, வேற பார்க்கணுண்ணே, சரியா வரல.
ஆ ஆ வேற சரி, விளையாட்டு மாத்திரம்
விடியறதுக்குள்ளே பார்த்துரு.
இல்லை இல்லை, வீடியோ கால் ஆள் நிறையா லைன்.
அதனால தம்பியை பத்தியா மூணு கட்டை ரெண்டை படுக்க போட்டிருக்காரு.
ஆ அம்மா. ஆஹா, அவர் வயசு பையன்.
வயசு பையன் இருக்கிறதுலே தாளக்கார ஒருத்தன் ரெண்டு கையில வச்சு சம் சப் செயின் சப்புன்னு அடிக்கிறேன்.
ஆமாம், நாங்களாம் இப்போ தான். அவன் கழுவா அவன் கழுவாங்காளி நாங்கள்.
ஏய் மூத்திர முடியும் பேச மாட்டா.
இது என்னமோ பண்ணிட்டு வந்திருக்கேன், அது மட்டும் தெரியுது எனக்கு.
அப்பா
சரியா? இன்னொரு போட போட்டுடலாமா?
ஆ ஆ போடுமா போடுமா போடுமா.
என்ன பண்ண போறீங்க?
என்ன என்ன போடணும் போடு.
இந்த நேரத்தில் இந்த டீ தேவையா?
என்னது
நான் வெளியில வந்ததுக்கு அப்புறம் கொடுக்குறீங்க, உங்களுக்கு தேவையா?
இந்த சாப்பிட்டியா பாருங்க.
ஆனா ஓ மனசு யாருக்குமே வராதுமா.
பாத்தியா?
சப்பா முருகா.
ஏன் நாங்க டீ குடிக்க மாட்டோம்னு தெரியும், அதனால நீ
ஆ,
ஹலோ,
கோபப்பட்ட.
கோவப்பட்டு
அந்த காரணம் நான் சொல்ல வரல. அக்கா
என்னைய விட்டுட்டு போய் நீ சாப்பிட்ட, நான் கோவப்பட்டனா?
அதுக்கு இல்லக்கா, சாப்பிட்டேனா
இரு தம்பி, என்னைய விட்டு போய் நீ சாப்பிட்ட, நான் கோவப்பட்டனா? அப்ப என்னைய விட்டு நீ டீ குடிக்கிறேன், எனக்கு கோவம் வருமா வராதா?
இருக்குல்லக்கா, வச்சுக்கக்கா.
பத்திரமா வச்சிரு. இங்க என்ன பண்ணிருக்கு? டீ குடிச்சுக்கிறீங்க.
ஆ நீங்க
நான் வா
பூஸ்ட் ஹார்லிக்ஸ்
நீங்க உரையாடி கொண்டுள்ளீர்கள்.
ஒரே ஆடுறோம். என்ன உரை? இந்த வாரம் கொடுத்து வச்ச கொடுத்து வச்ச மகாராசன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ அமுக்கு சாமி. இப்போ கட்டை எத்தனை கட்டை இருக்கோ அத்தனையும் வச்சு புல் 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 நமக்கணும். அடேங்க அப்பா
சொல்ல செய்வாருமா.
ஒரு விஷயம், கொண்டிக்காலிலேயே நான் நல்ல ரன்னிங் தான், ஊடான்லேயே நல்ல ரன்னிங் தான், நல்லா செய்யல
சொன்னதை கரெக்டாக செய்யல வரல
சாமி.
ஞானம் இல்லையா?
அதனால இப்போ என்ன பண்றீங்கன்னா கீழ் கீழ் புல் புல் அமுக்குங்க. முடியல, என்னால முடியல. உன் சுதிக்கு என்னால பாட முடியல.
முடியலையா?
கடவுளே, சுதிக்கு இல்ல, சுதிக்கு சுதி சுதி
ஓங்குதிக்கு ஐயோ இங்கிட்டு விழுந்துடாத, கூட சேர்த்துட்டாரு.
குடுக்கடா. அது வேகமா குடிங்க.
ஆ டீயை குடிச்சிட, டீயில் விட்டுறாத.
என்ன குடிக்க முடியுமா? நானு
வேகமாக குடிக்கிட்டா ஓடிட்டே குடிக்க முடியும்.
ஆ
ஓடிட்டே குடி போட்டுட்டாய்.
வாகனத்தை போட்டு ஆகி
சரியா? அதனால வந்து நாலு ஆட்டம் சுழல் திருக்குன்னு போட்டோமா? டக்குன்னு வந்திருக்கா ஒருத்தன் பப்புனுக்காரன்.
ஆமா, போடு போடு போடு.
பப்புனுக்கார பையன் கூட்டி வந்திருக்கீங்களா?
ஆமா, வந்திருக்கான் ஒருத்தன் வந்திருக்கேன்.
ஆமாவா? வந்திருக்கானா? அவன் வரட்டு நக்கி.
ஆ ஆமாம், அதை செய்வேன்.
அவன் ஒன்று நான் இருக்கணும், இல்லை அவன் இருக்கணும், இல்லைண்ணா
ஆ
ம் நீயே குளிர்ச்சிட்டு போட்டு சொல்லு யாருன்னு.
ஒன்று நான் இருக்கணும். சப்பா.
ஆ சுட்டு
ம் ம்
இருண்ணே இருண்ணே மூத்து
தங்கத்துறை கண்ணை திறந்த வழி இல்லையா?
கண்ணை திறந்தா ஒளியில பாட்டா?
கண்ணை திறந்த வழியில பாட்டு பாடுவீங்களா?
சீன் முடிஞ்சு தான் பாடுவேன்.
ஆ அந்த சீனை முடிச்சுட்டு அடுத்த சீனை கட்டிட்டு தான் பாடுவார்.
நீங்க சொல்லிருங்க.
ஹலோ. ஆ
ஹலோ.
நாச்சப்பேன் நாச்சப்பேன் உள்ளூர் நாச்சியப்பேன்.
என்ன ஊர் சொல்கிற நீ? இல்லை போகிற பேர்?
சரி சரி, அவரை பக்கத்தில் உட்கார வச்சுக்க.
ஆ சரி இரு சொல்லிருக்கேன்.
என்ன ஊர் சொல்றாருன்னு அப்புறம் கேட்டு சொல்லு.
ஆ சரி. ஆ போடுமா போடுமா.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள,
வச்சுக்கோ ஒன்றை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணுமே அட போக்கரியா போல இருக்கும் போதுக்கு நான் பொண்ணு நானு வச்சுக்கிறேன் பொண்ணு நானு வாலிப சொல்லிட்டா வச்சுக்கவா வச்சுக்கவா வச்சு வச்சு வச்சு.
ஏய் வச்சுக்கவா, அடி வச்சுக்கவா, அடி வச்சுக்கவா, ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ளே. ஏய் ஆ ஆ ஏய்
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன கிளி வேணும் அள்ளி தருவேன்.
கருப்பு சாரு நான் கொண்டு வரவா? ஏய் ஏய்
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன கிளி வேணும் அள்ளி தருவேன். இதனையும் கேட்டாலும் கண்டு கடையில வெளியில நீ கேளமா. அட நீ மாதி நான் மாதி எல்லாம் எதுக்காதே புள்ளாராதே. வச்சுக்கவா வச்சுக்கவா வச்சு வச்சு வச்சு.
அடி வச்சுக்கவா, ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ளே. சத்தியமா அனுமதி ஏதுமில்லை. ஹலோ ஹலோ
செங்கரும்பு ஜார கொண்டு வரவா, செங்கரும்பு போல கூட வரவா.
ஏத்தா
பாப்பா பாப்பா இறங்கணும் முண்டை. இவர் பதியா கிடக்குது. அங்கிட்டு போனீங்கன்னா நாலு டிப்பர் மண்ணு கிடக்குது.
நான் வதியா வச்சுக்கிட்டு இருக்கேன் சொல்லு.
ஏழு முழுசா அப்படியே தள்ளி கொண்டு வந்து இங்க கொட்டி விட்டுருவ.
நான் இப்ப என்ன பண்ணேன்?
எம்மா
என்ன புல்டோசரா மண்ணு தள்ளிட்டு இருக்க?
இல்லைங்க,
இதே நீ ஓமா ஓமான்னு கேட்டு போட்டுக்கிட்டே இருக்க.
அது இல்ல, நான் ஆடையில பாவாடை தட்டிட்டு கீழே விழுந்துட்டேன்னு வச்சுக்க என்ன ஆகும்?
ஆ என்ன அப்படியே வேன்னு கிடக்கும்.
அதனால நீங்க எதை பார்த்துருவீங்க.
ஆ
என்னத்த
அதனால பாவாடையை சுருட்டி உள்ள வச்சுட்டு ஆடுறேன்.
ஆ ஆ பாவாடை சுருட்டி உள்ள வச்சிருவியா?
ம் செங்க ரொம்ப சார.
அப்படியே
ஏ சங்கர் ரொம்ப சாரு கொண்டு வரவா?
கரண்டுமா? நீ போய் கரண்டு, நீ போய் கரண்டா.
ஆ
அந்த வேலைக்கெல்லாம் போறது இல்லம்மா.
ஏய் உள்ள கம்பியை பொசிஷன் பண்ணுது.
இல்ல இல்ல, புடிச்சுக்கிறேன் புடிச்சுக்கிறேன்.
பொசிஷன். ஆ ஏன் பிடிச்சிக்கிட்டா தானா?
எனக்கு பிடிச்சாதான் வரும், வராது.
பிடிக்காட்டி வராது.
ஏடா டே, அவர் பேசுற பார்த்தா எனக்கு கூட சிரிப்பு இல்லை, உனக்கெல்லாம் எவ்வளவு அனுபவம் இருக்கு, அதெல்லாம் சிரிக்கிறேடா.
அனுபவிச்சேன்.
செங்கரும்பு சாறு.
கொண்டு வரவா கரும்பு சாறு கொண்டு வரவா. ஏ பாபு
என்ன பண்றீங்க? இங்க வர என் தலையில. ஓ
ஆட்டம் முடிஞ்சாமா? நான் பாட்டுக்கு போட்டு அவங்க.
உள்ள இடம் மாறாம இருக்கா?
அதெல்லாம் அதெல்லாம் சரிங்க.
ம்
பிசுறு தட்டாதுமா?
நீங்களே மிருதகாரன் கரெக்டா வச்சிங்க.
ஆமா
இவர் என்ன பண்ணாரு?
அவர் என்ன போட்டு அமுக்குறாரு.
இங்க பாரு,
அம்மா, ஆர்வ கோளாறு இருக்கு. ஆட்டம் நம்ம முடியல, நான் அமைக்கிட்டே இருந்தேன்.
தெரியுது.
ஆமா
நான் வந்ததுல ரொம்ப நேரமா அமுக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்மா, ஆர்வ கோளாறு.
ஏன் ஆர்வ குளர்ல மழை பெஞ்சதுக்கு எதுக்கு தம்பிக்கு எப்படியோ இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா, தங்காத்தாலும் கொண்டு வரவா சங்கர் ரொம்ப சாரு நான் கொண்டு வரவா.
செங்க ரொம்ப சார்.
ஏய் ஏத்துறா அது. ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 ஏத்துறா. ஏய்
ரொம்ப சார கொண்டு
எங்க ரொம்ப சாரம் கொண்டு வரவோ.
அடேங்க அப்பா, உங்க நாலு வந்துட்டு மொத்தமா ஒரே ஆட்டம்.
ஆமா போடுமா. எதுமா எப்படி?
எப்படி ஆடுறது சொல்லுன்னு சொல்லிக்கிறேன்.
ஆமா ஆ எதுல?
பச்சை மிளகா கிள்ளி தாளக்காரன் வாயில வச்ச மாதிரி
சரிம்மா.
ஏக்காங்கம்மா, நான் ஏக்கா பேசாம இருக்கிறேக்கா. ஏக்கா
ரொம்ப நல்ல பூந்தாட்டம் அடிக்காது.
ஆமாக்கா, ஃபுல்லா சொந்தக்காரங்க வேற இருக்கு.
உங்கள்கிட்ட ஆடி ஆட்டுமானே? ஹலோ ஹலோ, இப்போ உங்ககிட்ட, அப்புறம் மாமாட்ட, அப்புறம் தம்பிக்கிட்ட, அப்புறம் தாத்தா கிட்ட.
வாமா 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 வாமா. என்னட்ட ஃபர்ஸ்ட் வாமா. ஆமா. ஆ சரிம்மா.
சரவண சித்தப்பா,
சரவண சித்தப்பா
சரவண சித்தப்பா, இந்த சித்தப்பா
வரட்டுமா?
வாமா வாமா வா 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 ஆடி வாமா.
ஆ எப்படி வர்றது? ஆடி வரப்போகுது.
ஆமா
நடுவில் ஒன்று தான் குறுக்க இருக்குது, ஒரு இது குறுக்க இருக்குதுயா, இவ்வளவுக்கு இருக்குது.
அம்மா ஒண்ணுதான் கூக்கு. ஆமா ஆ ஆமா ஆமா.
சரியா? இப்போ உங்கள்கிட்ட ஆடுறானே. அப்புறம் மிருதங்காட்ட போறேன்.
ஆ போமா போமா.
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா.
நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன். ஆமா
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா. உன்னோட நினைப்பா நெஞ்சுக்குள்ள இருக்கா, உன்னோட நினைப்பா நெஞ்சுக்குள்ள இருக்கா. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா உன்னை உருகி போனேன் ஆமா.
நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன். ஆமா ஏய் ஆடு ஏப்பா.
மாமா நல்ல ஒரு ஒரு பீஸ் கிளி கிளி என்று பீஸ்.
ஆமா
இப்போ மேம் மிருதங்கார மாமாட்ட போயிட்டு வரேன். புத்தனுடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே, என்னோட ஆச மாமனே, உன்னை கட்டிக்கொள்ளாத வச்சனே. புத்தனுடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே உன்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. ஏன் உடலில் இருக்க உசுரா நான் உனக்குள் வந்து நுழைஞ்சு, அட கொட்டி கிடக்கும் ஆசை அட உனக்குள் வந்து அட தேட சொல்ல போல என்ன நீங்க ஏத்துக்கணும். கொத்த நொடி பார்வையில கட்டி என்ன என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே.
கட்டி இழுத்தவனே
வருதா அவருக்கு? வரலையா?
ஒன்றும் வரல, ஒன்றும் வரல.
வரலையா? இன்னும் கிளம்புதா கிளம்பலையா?
இப்படி கிளம்புச்சுன்னா இது இவ்வளவு கனமாக கிடக்குது.
நான் வந்து இங்க இருங்க, என் வாயில தப்பே வராது. எனக்கு அசிங்கம் பேச மாட்டேன். நான் நான் அப்படி செய்யவும் மாட்டேன்.
ஆமாம், செய்யறதோட சரி. ஆ, எந்த
நான் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கேன்.
எந்த கோயிலுக்குமா?
ஆத்தா
ஆத்தானா
ஆத்தா?
கொல்லங்குடி கருப்பாய் கோயிலுக்கு, அதனால போட்டிருக்கேன்.
ஆ, போட்டு விடு, போட்டு விடு. ஏமா
மாலையை போட்டிருக்கியா? மாலை போட்டிருக்கியா?
ஏமா கோயிலுக்கு மாலை வச்ச, மாலை போட்ட, சிலைக்கு பூ வச்சியா இல்லையா?
சிலைக்கு தான் இப்போ பூ வச்சுட்டு வந்திருக்கேன்.
பூ வச்சிருக்கியா?
ஆமாம், ஆ உள்ள ஒன்றுக்கு நாலு அம்பிட்டு வச்சிருக்கேன்.
வேணுக்குன்னு இருக்கா இல்லையா? சரி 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 சரி.
இப்போ உங்கள்கிட்ட வர்றேன்,
இந்தாலும் எங்கேயோ போயிட்டு வர திருவாரூர் இடத்துல.
வந்துடுவாரு. மச்சாமி சாமி தருவாங்க, மச்சாமி சாமி தருவா, மச்சினி எல்லாம் எங்கிடுவா, மச்சான் பொண்ணே பம்பரமா சுதி போடும் எங்கரமா, செய்குல செய்தாயெல்லாம் இணையில்லாம வெங்கத மூடி வச்சனே நீ இல்லாம என்ன தர்றங்க என்ன தர்ற மாமா வேணையும் என்ன தரங்க என்ன தரங்க என்ன தர மாமா வேணையும் என்ன தர.
பாப்பா, அந்த பாத்தி எவ்வளவு?
அம்புட்டு ரூபாதான், அவ்வளோ ரூபாதான்.
ஆ, அவ்வளோதானா?
இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
ஒரு பாத்தி எனக்கு கொடுப்பா.
வாய்ப்பு இல்லைப்பா, இருக்கிறது ரெண்டு பாச்சி, இது ரெண்டு பாசி, அதை உங்கள்கிட்ட கொடுத்துப்புட்டு
ஏப்பா? ஆ, ஒரு பக்கம் துணியை வச்சுக்க.
நல்லா இருக்குமா?
ஆ, நல்லா இருக்காதா?
நல்லா இருக்குமா? ஆஹா. ஆட்டோட்டுக்கார தம்பி உங்கள்கிட்ட ஆடி வர போகிறேன். எப்படி ஆடி வர்றது? தம்பி கிட்ட போக போகிறேன், சரியா?
போறீங்களா?
மைக் போட சொல்லிட்டு வரலாமாக்கா?
ஒன்றுக்கு ஒரு மைக்கை விடு, ரெண்டு யூடியூப் சேனல் நடக்குது, சொல்லிட்டு வர்றது இல்லையா?
ஆமா, அப்பதான் உலகம் பூரா தெரியும்.
ஆமாம், அப்போதான் நான் தம்பிக்கிட்ட போனேன் தம்பிக்கிட்ட போனேன்னு என்னை சொல்லுவாங்களா இல்லையா?
தம்பிகிட்ட ஆ
எதுக்கு தொழிலை உன்கிட்ட காட்ட வரேன், தப்பாலாம் நினைச்சிடாத, சரியா? போட்டா என்ன உன்கிட்ட கேட்டுட்டு போறேன் மாமா கிட்ட.
ஓமா. ஓ, எந்த மாமா?
என்ன எப்படி சொல்லிவிட்ட?
ஆ
மாமானா அது வேறங்க, நீங்க வந்து எனக்கு மாமன் இன்ன கொண்டாந்து வைங்க, சரியா?
ஆ ஆ, வைக்கிறேன் வைக்கிறேன்.
உங்கள்கிட்ட வரேன். கண்ண கருங்கோங்கில கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மாயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு பண்ணு தரியா தரியா,
வரியா வரியா
மனதில் என்ன புடிச்ச எலகனில ஜெயிச்சா ஒரு ஜனம் உங்களை வரணும் வைக்கும்.
ஆமா,
படு தக்கு முக்கு திக்கு தாளம், படு தக்கு முக்கு திக்கு தேலம், படு தக்கு முக்கு திக்கு தக்கு முக்கு திக்கு தாளம். காண கருங்கோயில கச்சேரிக்கே வரியா, வரணே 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 வரணே.
கச்சேரிக்கு வரியா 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 வரியா.
நீ என்ன அடிக்கடி அடிக்கடி மண்டையை விட்டுட்டே
கீழே முடியுது.
பார்த்தேன் வழி போகணும், பார்த்தேன் வழி போகணுமா?
உனக்கு வழியே நான் விட மாட்டேன். உனக்கு இன்னும் நாள் இருக்குது வழி விடத்துக்கு.
எங்கம்மா எந்த வழிமா?
இன்னும் கொஞ்ச நாளைக்கு இரு.
ஏய் டேய் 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 டேய்.
அடே அப்படியா? ஒரே அப்பா கலகலப்பு
என்னம்மா கலகலப்பு?
ஒரே அப்பாவா?
உண்டாயிருச்சு.
ஒரே அப்பாவா?
ஒரே அப்பா தான் எனக்கு.
மற்றவங்களுக்கு என்ன ஒரு டைக்கு அப்பாவா?
இல்லை அப்பெல்லாம் சொல்ல மாட்டேன், அது தாளக்காரனுக்கு.
ஏ மூத்திரக்குண்டி
அட பித்துக்குளி தம்பி தாளக்காரா, அந்த வீடியோ காலை கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணு.
அக்கா அக்கா ஆஃப் பண்ணிட்டாக்கா.
அக்கா உன்ட்ட வரப்போறேன், சரியா?
கடவுள் ஒரு வரம் கட்டேன்.
என்ன வரும்
அவனை படைக்கும் போது உருவத்தை கருப்பா படைச்சிட்டேன், பள்ளி கருப்பா படைச்சு சொல்லு, இந்த பல்லு தான் ஆளா தெரியாது.
அழகு.
ஆமா, என் பையன்.
என்னதான் கருப்பா இருந்தாலும் எவ்வளவு ஒரு அழகா சிரிக்கிறான் பாத்தியா?
அம்மா
கேன சிரிப்பு
என்ன சிரிப்பு?
இல்ல, கெக்க கெக்கன்னு கேன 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 சிரிப்பு.
கேன சிரிப்பா? கேன சிரிப்பா?
ஆனா எப்ப பார்த்தாலும் வாயை போட்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன்.
நம்ம பையன், நம்ம பையன், என் பையன்.
நம்ம பையனை நீ நானும் பொழந்துட்டு தத்தம் மரியாதை கெட்டு போயிருவேன்.
இல்லைம்மா, என் பையன், என் பையன், என் பையன்மா.
அப்படி சொல்லு.
ஆமாம், என் பையன்.
வாங்க சித்தப்பு.
ஆமாம், அவன் மூக்க பாரு, என்ன மாதிரி இருக்கு பாரு மூக்கு.
அதான் ரெண்டு பேர்த்து மூக்கு ஒரே மாதிரி இருக்கு, ரெண்டு பேரும் கலர் கலர் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
வச்சு செய்யுங்க தம்பி.
ம்.
அக்கா நாளைக்கு கோயிலுக்கு போறேக்கா.
ஆடுறா.
நாளை கோயிலுக்கு போறானா எதுக்குன்னு கேளு.
ஏய் பிள்ளைய கொண்டு ஆடுறா.
நாளைக்கு கோயிலுக்கு எதுக்கு பாப்பற?
பொங்கச்சோறு வாங்க.
அது நீ சொல்லியிருந்தா இங்க வந்தோடனே பாயாசம் அதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பல. கொஞ்சம் ஊரு போறவங்க நீ வாட்டுக்கு
சரி வாக்கா.
இப்படி நீ சலிப்பு மாதிரியா கூப்பிட்டா நான் வரமாட்டேன். எனக்கெல்லாம் சிலு சிலுன்னு சிரிச்சுக்கிட்டு கூப்பிட்டாதான் வருவேன்.
சரி வாக்கா.
எனக்கா தோணணும்.
டேய் டேய் வண்டியில சிரிச்சில அது மாதிரி சிரி.
ஆ வாக்கா வாக்கா.
அடேங்கப்பா நல்லா சிரிக்கிற. சரியா?
கண்ணத்தாக்கியா.
கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல.
கோவுக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் குடும்பம் செய்ய மச்சானும் இல்லை. ஹலோ,
கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல. தாங்கிடுவா ஏங்கிடுவா, தாங்கிடுவா ஏங்கிடுவா, தங்காமேனு கூப்பிடுவா. கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல.
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல.
அவ தண்ணி போன போகவும் இல்லை, என்கிட்ட தாரமான வந்ததும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல. தாங்கிடுவான் ஏங்கிடுவான் தாங்கிடுவான் ஏங்கிடுவான் தங்கமனை கூப்பிடுவான் கோபக்கார்.
ஏங்கிடுவான்னு சொல்ல ஏத்துக்கலாம்.
ஆ
இவன் தாங்கிடுவான்னா உன்னை தாங்குவானா?
வாய்ப்பு இல்ல.
நஞ்சு போயிடுவேன்.
இல்ல அவன் என்னை தூக்குறான்னு நஞ்சிருவேன்.
ஆ
தார் ரோட்ல பண்ணி நசுக்குன மாதிரி அப்புறம் ஒரு கரண்டியை போட்டு வலிச்சு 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 எடுக்க வேண்டியதான்.
ஆ அதுலேயும் இவன் தார் ரோட்ல நசுங்கினா எங்கன நசுங்கியிருக்கான்னு தெரியாது.
அவன் ரத்தம் கூட கருப்பு கலர்லயே வரும். தண்ணி போட்டு வந்ததும் இல்ல என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல. தாங்கிடுவான் தூக்கிடுவான் தாங்கிடுவான்.
ஏய் ஏய்,
எதை தூக்கிடுவாரு
ஏய் என்னைய
அக்கா, அவ்வளவுக்கெல்லாம் சத்து இல்லக்கா, அவ்வளவுக்கெல்லாம் சத்து இல்லக்கா.
பாத்தியா? அவனே ஒத்துக்கிட்டான். ஒரே ஒரு விஷயம்மா தம்பி, நாக்கு நீட்டு.
சத்தியம்மா அக்கா.
எதிராளிக்கு போனதினால என்கிட்ட என்ன மறந்து போனதும் இல்ல.
நான் எதிரொலிக்கு போனது இல்லை, என்கிட்ட என்ன மறந்து போனது இல்லை.
நாடகத்துக்கு வந்ததினால என் மச்சான் என்ன மறந்து போனது இல்ல. பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாட வந்ததில்ல கோபக்கார மச்சானும் இல்ல. என் மச்சான் குடும்பத்தையும். வணக்கம் சாமியே சரணம்.
அரே சாமியே,
சரண சித்தப்பா.
சரண சித்தப்பா.
அவர்தான் இவர்தான் இவர்தான்.
பைத்தியம் முடிச்சிருச்சு. பைத்தியத்தெல்லாம் கூட்டி வந்து ஏன் அப்படி பாவத்தை வாங்குறீங்க? சரி, உங்க நாலு பேர் ஆடி வந்தாச்சு. எனக்குன்னு ஒரு ஆளு கூட்டி வந்தீங்களா?
சரிம்மா, உனக்கு ஆள் வந்தானா தெரியலையே.
கூட்டி வந்தியா இல்லையா?
இருக்கா இருக்கான்.
என்ன நீ கூட்டி வர்ற வேலையை விடுறது இல்லையா?
நான் எப்படி விடுவேன்? எனக்கு அதாம்மா வேலையே.
நல்ல வேலை.
ஆமா சரி.
சரியா? சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாரா,
மச்சான பாதை அசந்து போய் நின்னாளா.
அத்தாவை பார்த்து அசந்து போயிருந்தாரா.